Mahanadhi serial நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மகாநதி சீரியலில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்றதை இந்த ஒரு வீடியோவில் ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்கலாம் வாங்க. இந்த இடத்துல காவேரியோடைய ஆசையை விஜய் நிறைவேற்றுறாங்க. குமரன் நடிக்கிற இடத்துக்கு போகிறாங்க. அங்கே போன உடனே குமரனை போயிட்டு கட்டி பிடிச்சிக்கிறாங்க கங்கா. அதை பார்த்ததும் ரொம்பவே ஹாப்பியாகிறாங்க. கங்கா, அப்போ நீ தான் இன்னைக்கு என் கூட நடிக்க போறியா? சொல்லவே இல்லை, உங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் தான், உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இது என்னால் மறக்கவே முடியல அப்படின்ட்டுலாம் சொல்லி ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. உன்னோட சந்தோஷம் தாங்க எனக்கு முக்கியம் அப்படின்ட்டுலாம் சொல்லி ரொம்பவே ஹாப்பினஸோடு இருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல எல்லாமே நடித்து முடிச்சுட்டு, அத்தை நான் உண்மையிலேயே உங்களை பார்த்ததில் எனக்கு சந்தோஷம், எல்லாத்துக்கும் காரணம் விஜய் தம்பி தான் அப்படின்றாங்க. எல்லாரும் விஜய்க்கு நன்றி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஃபுல் சப்போர்ட் விஜய் மட்டும்தான், அதனால் வந்து அவரே இல்லைன்னா நான் இந்த இடத்துக்கு வந்திருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த அவார்டை பார்த்தீங்கன்னா விஜய் கையால் கொடுக்க சொல்லுவாங்க. விஜயும் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. காவேரி இருந்துட்டு என் ஃபேமிலிக்காக எவ்வளோ பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி காவேரி. என்ன நான் வேற உன் ஃபேமிலி வேற நினச்சிட்டு இருக்கியா? அப்படி தானேங்க இன்னும் ஒரு கொஞ்ச நாள் நம்ம இருக்க போகிறோம், அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் பிரிய போகிறோம், அப்புறம் நீங்கள் வேற நாங்கள் வேறு தானே ஆக போகிறோன்றாங்க. காவேரி இது மாதிரி தான் பேசாதுன்னு சொல்கிறது, இருக்கிறத தானே சொல்கிறாங்க, நான் ஏதோ தப்பாக ஒன்றும் சொல்லலையேன்றாங்க. இதை கேட்ட உடனே ஃபீல் ஆக ஆரம்பிச்சுறாங்க. விஜய் இருந்துட்டு, ஏ முட்டாள் காவேரி, உன்னை சந்தோஷப்படுத்த போகிறேன், சீக்கிரமாக நான் பண்ணுற விஷயத்த நினச்சி நீ ஹாப்பியாக போகிறேன்ட்டு விஜய் திங்க் பண்ணுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிரு.